முக்கிய செய்தி, பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரி பூஜா கெட்கரின் ஐஏஎஸ் தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மகாராஷ்டிரா மாநிலம் பூனே மாவட்டத்துல பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த பூஜை கெட்கருடைய அவங்களுடைய ஐஏஎஸ் தேர்வானது அவங்களோட தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தற்போது யூபிஎஸ்சி அறிவித்திருக்கிறது. இவர் குறிப்பாக பல்வேறு சர்ச்சைகள்ல கடந்த ஆண்டிலிருந்து சிக்கியிருந்த பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த போது காலகட்டத்திலே ஆஹ் கார்ல வந்து சைரன் வச்சிருக்கிறது, அதே போல தனக்கு கூடுதலான ஆஹ் கூடுதலான ரூமை ஒதுக்க வேண்டும் அப்படின்ற பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பினால அது மூலமாக அவருக்கு இடமாற்றுதலும் ஏற்பட்டது. அதை தொடர்ந்து அவர் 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 ஐஏஎஸ் பயிற்சியில் சேர்வதற்கு பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக தொடர்ந்து அவர் மீது பல்வேறு புகார்கள் எழுந்ததன் பேரில் அவர் ஒரு நபர் தனிக்குழுவானது அமைக்கப்பட்டது. அதில் பல் அதன் விசாரணையில அவர் நிறைய விஷயங்களை முறைகேடு செய்திருக்கார். குறிப்பாக அவர் தான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்ற ஒரு ஒரு பொய் காரணத்தை கூறி அவர் அதன் மூலம் இடஒதுக்கீடு பெற்றிருப்பதாகவும், அதே போல ஓபிசி பிரிவின் கீழே தனக்கு ஆஹ் வருமானத்துக்கு குறைவாக தன்னுடைய தந்தையுடைய வருமானத்தை ரொம்ப குறைவாக காமித்து அதன் பேர்ல அவர் இடஒதுக்கீட்டின் பேர்ல அவர் ஐஏஎஸ் தேர்ச்சியில வந்து இடம்பெற்றிருப்பதாக பல்வேறு விசாரணைகள் மூலம் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில அவருக்கு முதலில் ஐஏஎஸ் பயிற்சி அகாடமியிலிருந்து திரும்பவும் வரும்படி அழைக்கப்பட்டது. அவருடைய பயிற்சியும் வந்து ஆஹ் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில தற்போது அவர் மீது சமீபத்துல எஃப்ஐஆர் வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. ஏன்னா பல்வேறு முறைகேடுகள்ல அவர் ஈடுபட்டிருந்தது என்பது விசாரணையில தெரிய வந்ததன் அடிப்படையில் அவர் மீது முதல் தகவல் அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது ஆஹ் தற்போது யூபிஎஸ்சி தேர்வு முறைமையானது அவருடைய ஐஏஎஸ் பயிற்சியின் தேர்ச்சியே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அவர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருப்பது என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிற நிலையில தற்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் அவர் இனி குடிமை பயணி அதாவது யூபிஎஸ்சி தேர்வை இன்னும் வருகாலத்துல எழுத முடியாதபடி ஆஹ் அவருக்கு தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு முறைகேடுகள்ல அவர் என்னென்னலாம் ஈடுபட்டிருக்கிறார், இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கார் என்பது குறித்தும் போலீசார் தற்போது விசாரணை செய்து வருகிறார்கள். எனவே இந்த வளையத்துக்குள்ள யார் யாரோட பெயர்கள்லாம் இடம்பெறப் போகுது என்பதுதான் அடுத்த கட்ட விஷயமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில தற்போது ஆஹ் அவருடைய ஐஏஎஸ் தேர்ச்சியை ரத்து செய்திருக்கிறது. அதன் பிறகு அவர் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது குறித்து அதன் விசாரணை பெறப்பட்டு அவருக்கு என்ன விதமான தண்டனைகளோ இல்ல சில விஷயங்களோ அப்படின்றதெல்லாம் பின்னாடி அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரி பூஜா கேட்கரின் ஐஏஎஸ் தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வசந்தி.